ஹரி ஓம். எல்லாருக்கும் நமஸ்காரம். மீண்டும் ஒரு இடைவெளிக்கு பிறகு நல்லதொரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி நாம் சந்திக்க போகிறோம். இந்த விஷயம் என்னன்னா, கும்பமேளா அப்படின்னு சொல்லக்கூடிய உலகளாவிய சனாதன கடைபிடிக்கக்கூடிய அன்பர்களாலே வெகு விமரிசையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு மகத்தான ஒரு விழா. அந்த மேளா என்று சொல்லுவதே விழா என்றுதான் பொருள். கும்பம் அப்படின்னா எல்லாரும் ஒன்றாக கூடி நடத்தக்கூடிய ஒரு விழா. இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தக்கூடிய ஒரு விஷயம். 12வது ஆண்டு வரும் பொழுது அது பூரண கும்பமேளா அப்படின்னு நடக்கும். அதுக்கடுத்து ஒரு 4 வருஷம் கழித்து நாசிக்லேயோ இல்லை உஜ்ஜயினிலேயோ இல்லை வாரணாசிலேயோ இப்படி நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாக்கள் எல்லாமே அர்த்த கும்பமேளான்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு சுற்று அப்படி போய் திரும்ப பிரயாகராஜன் சொல்லக்கூடிய இப்போ நடக்கக்கூடிய இந்த கும்பமேளா நடக்கிற இடத்துல மீண்டும் வந்து கும்பமேளா நடக்கும் பொழுது அது பூரண கும்பமேளா அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குது. இது காலங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய சாதுக்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இந்த நடைமுறை எதுக்காக அப்படின்னு சொன்னால், சில பல காரணங்களால் நம்முடைய தர்மத்தை விட்டு அகன்று வெளியில் போய் பலவிதமான சூழ்நிலைகளில் தங்களை இழந்துன்னா உடல் இல்லை, மனம், செயல், இதில் எல்லாம் இருந்து விலகி போகக்கூடியவர்கள் மீண்டும் தன்னை இந்த சனாதன இயக்கத்தோட கூட சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பை தான் இது உருவாக்கி தருது. அதுக்காக தான் இந்த கும்பமேளாங்கிறது. எல்லாரும் அங்கே ஒன்றா சேரும் பொழுது அந்த சக்தியானது ஒரு இயக்க சக்தியாக மாறுது. அந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய 3 மகாநதிகள் ஒன்று சேரக்கூடிய இடம் அந்த இடம். அதனால்தான் பிரயாகராஜன் சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக எல்லாராலையும் சொல்லப்படுது, போற்றப்படுது, கொண்டாடப்படுது. இந்த பிரயாகராஜில் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவை இந்த முறை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, சாமானியர்களுக்கு புரியாத ஒரு மகத்தான ஒரு விஷயம். இந்த கும்பம் அப்படிங்கிறத, கும்பமேளா அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் குறிப்பிட்ட ராசியும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இங்கே நமக்கு சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம் வந்து திரிவேணி சங்கமம்னு சொல்கிறாங்க பிரயாகராஜில்.
இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். நதிகள் நம்ம பார்க்கலாம். ஆனால் வானியல் சாஸ்திரத்தில் மேலே நடக்கக்கூடிய விஷயத்தை நம்மால் நம்முடைய சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. ஞானிகளால் அகக்கண்ணால் பார்க்கக்கூடிய பல விஷயங்கள், ஞான கண்ணால் தெரிந்து கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. அதன் மூலமாக இந்த உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் தேவையான பல சக்திகளை தரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த கும்பமேளான்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த முறை இதுக்கு இவ்வளோ பெரிய விளம்பரமும் முக்கியத்துவமும் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் கிரகமும் வியாழன் கிரகமும் ஒன்றாக சேர்ந்து வரும் பொழுது சூரியனுடைய ஆதிக்கத்தினாலே அவருடைய சக்தி பல மடங்காக பெருகி நெருக்கத்தில் வர்றாங்க. இந்த பூமிக்கு நெருக்கத்தில் வர காரணத்தினால நம்மால அதனுடைய சக்தியை முழுக்க முழுக்க அந்த திரிவேணி சங்கமத்தில் அந்த குறிப்பிட்ட நேர்கோட்டில் அவங்க வந்து சந்திக்கிற பொழுது ஒரு ரேகைன்னு சொல்கிறோம். ஒரு ரேகை 60 டிகிரி, 80 டிகிரி, 90 டிகிரின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு டிகிரி அளவில் 90 டிகிரின்னு சொல்லக்கூடிய நேர்கோட்டில் அந்த அவங்களுடைய சக்திகள் அந்த நதியில் கலக்கிற காரணத்தினால நாம் நேரடியாக அந்த சக்தியை வாங்கக்கூடிய தன்மை நமக்கு இல்லை. ஆனால் எப்படி ஒரு குழந்தைக்கு பசும்பாலை தண்ணீர் கலந்து கொடுக்குறாங்களோ அதே போல் இந்த சக்தியை திரிவேணி சங்கமம் என்று சொல்லக்கூடிய கங்கா, யமுனா, சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நதிகள் உள்வாங்கி நமக்கு ஆதர்ச சக்தியாக மாற்றி நமக்குள்ளாக செலுத்துகிற காரணத்தினால ஒரு புத்துணர்ச்சியும் புதியதொரு தெளிவும் நமக்கு கிடைக்குது. இழந்த சக்தியை மீட்டு உருவாக்கம் செய்யக்கூடிய ஒரு வல்லமை நமக்கு கிடைக்குது. இதைத்தான் நமக்கு தெரிந்த இந்த ஞானிகள் அப்படின்னு சொல்லலாம், முனிவர்கள் சொல்லலாம், ரிஷிகள் சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் மேலே சாதுக்கள் இருந்து இதை சாதிச்சுட்டு இருக்காங்க. பல விஷயங்களை நமக்காக சாதிக்கக்கூடியவர்கள் தான் சாதுக்கள். முனிவர்கள் அவர்கள் தேடுதலை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்கள், ரிஷிகள் வழிகளை காட்டக்கூடியவர்கள். ஆனால் சாதுக்கள் நமக்காக பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்களாக இருக்கிற காரணத்தினாலே தான் அரசாங்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதுக்களுடைய அறிவுறுத்தலோடு அவங்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசாங்கம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ மட்டும் இல்லை, ராஜாக்கள் ஆட்சி செய்த காலத்தில் கூட அவங்களுடைய அறிவுரைகளை கேட்டுதான். அதனால்தான் அவங்களுக்கு ராஜரிஷின்னு பேர் இருந்தது. அந்த ராஜரிஷி என்ற பேர் ஏன் இருந்தது அப்படின்னாக்கா, வானியல் சாஸ்திரம் முழுக்க தெரிஞ்சிருந்த காரணத்தினால அந்த நிகழ்வுகள் நடக்கும் பொழுது பூமிக்கு எந்த விதமான பாதிப்பு வரும், எந்த விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை தெரிந்து அந்த நேரத்தை காலத்தை உணர்ந்து வெளிப்படுத்திய காரணத்தினால இந்த குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இது செய்யும் பொழுது நமக்கான காரியங்கள் நல்லபடியாக நடக்கும்னு அவங்க தெரிஞ்சு அதை புரிஞ்சு நமக்கு அறிவுறுத்தினார்கள். அதை கேட்டு ராஜாக்கள் நடந்த காரணத்தினால அந்த கால வாழ்க்கை முறை சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருந்தது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் என்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. அதை கடந்து நாம் போகிற காரணத்தினால தான் பலவிதமான சிக்கல்களுக்கும் துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் நம்ம ஆளாகி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சாதுக்களும் இன்று குறைவு என்பதும் உண்மை. ஆனால் இந்த சூழ்நிலையில் பிரயாகராஜில் நடக்கக்கூடிய இதனால நமக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையெல்லாம் நாம் இழந்துட்டோமோ அதையெல்லாம் நம்ம மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த பிரயாகராஜில் நடக்கக்கூடிய கும்பமேளாவில் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி இது வடநாட்டில் நடக்கக்கூடிய கும்பமேளா, தென்னாட்டில் ஒரு கும்பமேளா நடக்குது. அதுதான் கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய மகாமகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கும்ப ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னா எல்லாரும் அந்த கும்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் அமைஞ்சிருக்கிற இடம், அது ஒரு குறிப்பிட்ட புள்ளியில வந்து இணையிற இடம்தான் மகாமக குளம்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளம். அதனால மகாமகம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாசி மாதம் வரக்கூடிய அந்த மக நட்சத்திரம், மாசி மாதமும் மக நட்சத்திரம் சேரக்கூடிய ஒரு நாள் தான் மகாமகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். அந்த நாள் தமிழ்நாட்டில் ரொம்ப விசேஷமானது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு பிரயாகில் எப்படி ரொம்ப விசேஷமானதோ அப்படி ஒரு விசேஷமானது இந்த முறை நம்முடைய தமிழ்நாட்டிலையும் மகாமகத்திலையும் கும்பகோணத்திலையும் நடக்க இருக்கிறது. அங்கே போய் கலந்துக்க முடியாதவங்க இங்கே கலந்துக்கிட்டா அதுக்கான பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இப்போது காசிக்கு போனால் அங்கேருந்து தீர்த்தத்தை ஒரு பாத்திரத்தில் கொண்டு வர்றாங்க. அந்த பாத்திரத்துக்கு பேர் என்ன? தீர்த்த கங்கை தீர்த்த குடம்னு சொல்கிறோம். குடமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை தான் பிரயாகராஜில் இருக்குது. அந்த குடமாக ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, அறிவை சேர்த்து வைக்கக்கூடிய இடம் நம்முடைய மூளை, பொருளை சேர்த்து வைக்கக்கூடிய இடம் நம்முடைய பொருளாதாரங்களை வைக்கக்கூடிய இடம் பீரோவாக இருக்கலாம், தண்ணியை பிடிச்சி வைக்கக்கூடிய இடம் அது குடமாகத்தான் இருக்குது. வேற எதையும் அந்த குடத்தில் நம்ம வைக்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, தண்ணியில் இருக்கக்கூடிய சக்தியானது வெளியில போய் வீணாகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அது ஒரு பாத்திரத்துக்குள்ளே வைக்கிறாங்க. அப்படித்தான் அணுக்களை ஒரு பாத்திரத்துக்குள்ளே சேர்த்து வைக்கும் பொழுது அதனுடைய வளர்ச்சி அபரிமிதமாகி நமக்கு பலவிதமான சோதனைகளுக்கும் பயன்பாடுகளுக்கும் அதை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ ராக்கெட்லலாம் அதை கொண்டு போய் சோதனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு குடத்துக்குள்ள அதை வைக்கும் பொழுது தான் அதை சோதனைக்கு உட்படுத்த முடியும். காரணம், அது இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அதை தாண்டி அது வெளியில் வந்துருதுன்னு சொன்னால் அந்த ரேகையிலேருந்து அது வெளியில் வரும் பொழுது அது வெடிக்கிறதுக்கோ அதனால் பலவிதமான விபரீதமான விளைவுகள் உண்டாக்குறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அணு ஆயுதங்களுக்கு அதை பயன்படுத்துறது ஒரு பக்கம் அழிவுக்கானது. ஆனால் அறிவுக்கானது மனித வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை பயன்படுத்துறதுக்கும் அந்த அணுவை பயன்படுத்துகிறாங்க. இந்த அணுக்கள் எல்லாமே அபரிமிதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் அந்த மகாமகம் சொல்லக்கூடிய ஒரு நாள். அது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியது. இப்போ இந்த பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் இதில் நடக்குது மகாமகத்தில். அது என்னன்னா வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது ஒன்று நடக்கும். இந்த நேரத்தில் தான் அந்த தாக்கமானது அதிகமாக அங்கே இருக்கும். அந்த நேரத்தில் யாரெல்லாம் அங்கே ஸ்நானம் பண்ணி அங்கே குளித்து அதனுடைய முழுமையை உணர்றாங்களோ, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும், தேவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும், நம்முடைய சாமானியர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கறதும், நமக்கே சம்பந்தம் இல்லாதவர்களுக்காக ஆத்ம சாந்திக்காக தர்ப்பணம் கொடுக்கறதும் மிக முக்கியமானது. இந்த தேசம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காகவும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு செயலை ஊக்குவிக்குவதற்கு, நடத்துவதற்கு, இறந்தவர்களுக்கு சாந்தி செய்வதற்கு, இப்படி 3-4 விஷயங்கள் அந்த தர்ப்பணத்தில் அடங்கியிருக்கு. ஆனால் தர்ப்பணம் என்று சொன்னால் ஏதோ கர்மா செய்யறது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பாவனையை உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் தர்ப்பணம்ங்கிறது அப்படிப்பட்டது அல்ல. இந்த மாசி மாதத்தில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் என்பது மிக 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 விசேஷமானது. அதனால மாசி மாதம் அந்த மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளில் எல்லாரும் அதை பயன்படுத்திட்டோம்னாக்கா சிவபெருமானை மையமாக வச்சு நடக்கக்கூடியதுதான் மாசி மக திருவிழாவே. அதனால எல்லாருக்குமான ஒரு நல்ல விஷயங்களை தரக்கூடியவர் சிவபெருமான் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. இதே விஷயத்தை தான் அங்கே நடத்துகிறாங்க. ஹர ஹர மகாதேவ் அப்படிங்கிற ஒரு கோஷம் இல்லாத இடமே பார்க்க முடியாது. அப்படி அதாவது அந்த மணலை வந்து எப்படி நம்ம எண்ண முடியாதோ அப்படி மனிதர்களையும் எண்ண முடியாத கூட்டம் அங்கே இருக்குது. மணலை எண்ண முடியாது, அப்படி மனிதர்களையும் எண்ண முடியாது. கோடிக்கணக்கான மனிதர்கள் அங்கே குவியிறாங்க, லட்சக்கணக்கான மனிதர்கள் அங்கே ஸ்நானம் பண்ணுறாங்க ஒரே நேரத்தில் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பாதிப்பு உண்டாக்கணுமே. அப்படி எந்த பாதிப்பையும் அது உண்டாக்காது. காரணம், அந்த அளவுக்கு அது மகத்தான ஒரு சக்தியை கொண்ட நதியாக அந்த பிரவாகமாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கே செய்திருக்கக்கூடிய ஏற்பாடுகள் மிக மிக அற்புதமான ஏற்பாடுகள். சில பல நிகழ்வுகள் இருக்கலாம். இது மனிதர்களாக ஏற்படுத்தக்கூடியது. எல்லாவற்றையும் அப்பா அம்மாலாம் வாங்கி கொடுக்குறாங்க. சாப்பிட்றதோ படிக்கிறதோ பயன்படுத்துறதோ பிள்ளைங்களோட கடமை. அந்த மாதிரி அரசாங்கம் நமக்காக பல விஷயங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் அதை பத்திரமா நம்ம கையாளணுங்கிற ஒரு சுய கட்டுப்பாடு ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையாக இருக்குது. அப்படி பண்ணாத காரணத்தினால தான், அப்படி பார்க்காத காரணத்தினால தான் நம்மோட கூட பயணம் செய்யக்கூடியவர்களும் அதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. நாம் எப்படி அதை ஜாக்கிரதையாக பயன்படுத்துகிறோமோ அதே போல் அவங்களும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சுய கட்டுப்பாடும் பரந்த மனப்பான்மையும் எல்லோருக்கும் இருக்குமானால் பல இடர்பாடுகள் அங்கே தவிர்க்க முடியும், பல உயிரிழப்புகளை நாம் நிறுத்த முடியும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இன்றைக்கு சுயநலத்தினால தனக்கு கிடைச்சா போதும், எனக்கு கிடைச்சா போதும், எனக்கு முதல்ல வேணும் அப்படிங்கிற தன்முனைப்பு, அந்த முன்னிறுத்தல் எல்லாருக்கும் வந்துடுது. அதுவும் அளவில்லாமல் வந்துடுது. இதன் காரணமாக தான் பலவிதமான தேவையில்லாத நிகழ்வுகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு இப்போ என்ன தேவை அப்படின்னு பார்த்தா, பழைய காலத்தில் நடத்தின கதாகாலட்சேபம், இப்படிப்பட்ட உபன்யாசங்கள் இதெல்லாம் ரொம்ப அவசியமாக இருக்குது. இதுக்குள்ள பலவிதமான கருத்துக்கள் பொதிந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு இடமாக அந்த கதாகாலட்சேப இடமும் உபன்யாச இடங்களும் இருந்தன. ஆனால் அதை பலவிதமான இப்பொழுது இருக்கக்கூடிய நவீன மின்னணு சாதனங்கள் எல்லாமே அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிய காரணத்தினால இளம் வயதினருக்கும் நடுத்தர வயதினருக்கும் முதுமை அடைந்தவர்களுக்கும் எல்லாருக்குமே பொழுதுபோக்கு என்பது அவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு சாதனமாக அது மாறிப்போச்சு. இதிலிருந்து நாம் விலகினால் நாம் நம்மை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு தரக்கூடியதுதான். அங்கே பார்க்கும் பொழுது யாரும் கையில் அந்த செல்போனையோ மற்றதையோ கேமராவையோ வச்சுக்கிட்டு யாரும் பார்க்கல. எல்லாரும் அந்த ஆர்வத்தோடு அங்கே நடக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, வணக்கம் பண்ணுறாங்க, சாதுக்களை பார்க்குறாங்க, சன்னியாசிகளை பார்க்குறாங்க, எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும் பொழுது தானாகவே அந்த உற்சாகமானது பீரிட்டு வெளியே வருது. ஒவ்வொருவரையும் வணங்கும் பொழுது ஆன்மீகமானது அங்கே வளர்ச்சி பெறுது. அப்படிப்பட்ட ஆன்மீகம் தமிழ்நாட்டிலேயும் வளரணும். அதனுடைய முன்னெடுப்பாக மாசிமகம் இருக்கும், இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். நிறைவு செய்கிறேன். நன்றி.